கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் யூனியன் புத்தன் சந்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஒரு நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்காக. அங்கே மலை மேலே என்ன கோயில் இருக்குது? இந்த ஏரியாவுக்கு பேர் என்ன? சுங்கங்கடையா? சர்ச் இருக்குது மேலே.
சரியான பள்ளமான.
In 800 meters, turn right onto North Street.
Marthandam.
சரியான பள்ளமாயிட்டேன்.
என்ன?
பாருங்க, வண்டி போய்.
மார்த்தாண்டம் பாலம். சர்வீஸ் ரோட்டில் போகிறோம். இவ்வளோ பெரிய லாரி போனால் முன்னாடி.
பாருங்க, எவ்வளோ பள்ளம் இருக்கு.
சர்வீஸ் ரோடு எப்படி இருக்குது?
ஆமாம்.
மார்த்தாண்டம் பாலம் குலுங்குது ஆடுதுன்னு சொன்னாங்களே, என்னாச்சு?
இதெல்லாம் ஸ்ப்ரிங் டைப் தான் கட்டியிருக்கு. ஸ்ப்ரிங் டைப் பாட்டு ஆடதானே செய்யும்.
சரி.
ஒரு மாதிரி ராடு வச்சு கட்டுவாங்களே.
ஆமாம் ஆமாம், அதான் அது மாதிரி தான்.
அதுதான் ஃபுல்லாக இருக்குது.
பனச்சமூடு ரோடு.
வரும்போது என்ன செய்யணும், அப்படியே போய் மேலே ஏறி கீழே அப்படி போகணும்.
Continue for 7 kilometers.
Marthandam. எல்லா நகரமும் நரகம்தான் வாழ்கிறதுக்கு. குழித்துறை ஆறு. 20 அடி கட்டுமானம், அதுக்கீழே 10 அடி நேக்கடாக தான் இருக்குது. 30 அடி கிரவுண்ட் லெவல்லேருந்து 30 அடியில் நீர்மட்டம் இருக்குது. மேல்புறம் யூனியன் புத்தன் சந்தை. இங்கே பாறை அமைப்பு வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நடக்குது. கார்னட்டிபரஸ் நைஸ்.
கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் ஒன்றியம் புத்தன் சந்தைங்கிற பகுதி இது. இந்த பகுதியில் கார்னட்டிபரஸ் நைசிக் ராக் வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்குது. இப்போ அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே இந்த டவுன் சைடில் வந்து நீர்மட்டம் வந்து 30 அடியிலே இருக்குது. வாட்டர் லெவல் வந்து 30 அடி ஆழத்துக்கு கீழே இருக்குது. 20 அடி கவர் பண்ணியிருக்காங்க. மீதி 10 அடி ஓப்பனாக இருக்குது கிணறு. 30 அடியில் நீர்மட்டம் இருக்குது. இங்கே இந்த டவுன் சைடில் வந்து அவுட் கிராப் எதுவும் தெரியல. ஆனால் இங்கே மேடு, அந்த மேடான பகுதி, இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்கிற மேடான பகுதியில் அவுட் கிராப் மேலே தெரியுது. அங்கேயும் மண்ணுக்கு கீழே அந்த அவுட் கிராப் வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதை சொல்லும். வாட்டர் போர்டுக்காக இந்த மேல்புறம் ஒன்றியத்தில் நிறைய கணக்கில்லாத போர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஏரியாவில் டவுன் சைடில் வந்து போர்வெல் போட்டுருவோம். அங்கே ரீசார்ஜிங் போய்ட்டு இருக்கும். டவுன் சைடில் வந்து கொஞ்சம் சிதைவு பாறையும் அதிகமாக இருக்கும். இந்த டவுன் சைடில் போர்வெல் போடும்போது ஆர்டிஷன் கண்டிஷனில் போர்வெல் தண்ணி வந்திருக்கு. அதாவது ஆர்டிஷன் கண்டிஷன் என்னென்னா, மோட்ரு இறைக்காமலே தன்னால் போர்வெல்லேருந்து தண்ணி வழிஞ்சு வெளியே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பல போர்வெல்ல இங்கே உருவாக்கியிருக்கோம். அது நியூஸ் பேப்பர்லலாம் முன்னாடி வந்திருக்கு. நிறைய நிலத்தடி நீர் வளம் உள்ள பகுதி தான் இது. இது ரெண்டாவது 45 மீட்டர் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் 140 மீட்டர் தான் வச்சுருக்கேன். பாறை அமைப்பு வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதுக்கு ஜஸ்ட்டு பெர்பெண்டிகுலராக பார்த்துட்டு வரோம். இந்த ரெண்டாவது ஸ்கேனோட இந்த இது முடியுது, இந்த லைனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே 50 அடிக்குள்ளே கொஞ்சம் ஈரம், அதுக்கு கீழே ஒரு 100 மீட்டர் அளவில் பாறை பிரேக் ஆகுது. அந்த இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே இந்த கிணத்துல தான் 30 அடியில் நீர்மட்டம் இருக்குது. ஸோ அங்கே மேலே வந்து 50 அடி காட்டுது. 50 அடியில் வாட்டர் லெவல் இருக்குது அங்கே வாய்ப்பு. இங்கே அவுட் கிராப் இங்கேயே இருக்குது. கார்னட்டிபரஸ் நைசிக் ராக்.
மார்ச் மாதம், நவம்பர் டிசம்பர் மாதம் மாதிரி மழை பெய்கிறது. மார்த்தாண்டம் டு அழகிய மண்டபம் பகுதி. ரோடே தெரிய மாட்டேங்க.
குளு குளுன்னு இருக்கு, குளு குளு குளுன்னு
இரவிக்கடைப்புதூர் நல்ல மழை. இப்போ வந்திருக்கிற பகுதி குருந்தன்கோடு பகுதி. இது புது லே அவுட்டு. இது 160 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 46 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுருக்கேன். இங்கே வந்து பாறை அமைப்பு வந்து வடக்கு 70 டிகிரி மேற்குங்கிற கோணம், அதாவது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இந்த குருந்தங்கோட்டு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 அடி ஆழத்துக்குள்ளேயே தண்ணி வர வாய்ப்பு. 40 அடி ஆழத்துலேருந்து 80 அடி ஆழத்துக்குள்ளே. 80 அடி ஆழத்துக்கு கீழே ஃபுல்லாக ஒரே முடிவற்ற கடினப்பாறை. ஸோ அந்த 80 அடி கீழே ஸ்டோரேஜுக்காக ஆழமாக போட்டுக்க வேண்டியதான். கூட ஒரு 100 அடியோ 200 அடியோ போட்டு நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் அந்த 80 அடியும் கேசிங் பைப் போட்டு அடைச்சிடாதீங்க. 80 அடியும் ப்ளைன் கேசிங் பைப் போட்டு அடைச்சிக்கூடாது. யார் அவர் தானே இப்போ ஓனர்? நீங்கள் இடத்துக்காரங்களா?
ஆமாம்.
இங்கே வேறு யாரும் போர் போட்டிருக்காங்களா அந்த வீட்டிலலாம்? எப்படி ரிசல்ட் என்ன?
நாங்கள் கேட்கல.
கேட்கல, விசாரிக்கல.
ஆமாம்.
புத்தன் சந்தையில் பார்த்த ரெண்டு ஸ்கேன், அதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த ரெண்டுலேயுமே மிகவும் சுமாரான தண்ணி தான் கிடைக்கும். டெய்லி 2000 லிட்டர் தண்ணி தான் கிடைக்கும். இது குருந்தங்குடு பகுதியில் பார்த்தா முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள ஒரு அடையாளத்தில் தான் பாயிண்ட் செலக்ட் பண்ணியிருக்கு. அதில் வந்து 80 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி கிடைக்க வாய்ப்பு. ஒரு நாளைக்கு ஒரு 6000 லிட்டர்லேருந்து 10,000 லிட்டர் வரைக்கும் தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸ்டோரேஜுக்காக அதிகப்படி 350 அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் போட்டுக்கலாம்.